ஹாய் எல்லாருக்கும் வணக்கங்க. Welcome to Edumatics plus. இல்லம் தேடி கல்வியில் இனிமேல் வந்து ஜாயின் பண்ண முடியுமா, அப்ளை பண்ண முடியுமா, அதுக்கான வாய்ப்பு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து கேட்டுட்ருக்காங்க. இதுக்கு காரணம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு உங்களால் கெஸ் பண்ண முடியுதா? கரெக்ட். இப்போ வந்து ஹைடெக் லேப் ஒர்க்கு கொடுக்குறாங்க இல்லையா? ஸோ இந்த காரணத்தாலேயே வந்து நிறைய பேர் வந்து இதில் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஏன்னா இல்லம் தேடி கல்வியில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கு தான் வந்து இது ப்ரிஃபரன்ஸ் அப்படின்னு கொடுத்து நிறைய பேர் இல்லம் தேடி கல்வியிலேருந்து தான் செலக்ட் பண்ண போகிறோன்னு சொல்லிட்டு எக்ஸாம்லாம் வச்சு செலக்ட் பண்ணியாச்சு. ஸோ இதனாலேயே வந்து அப்போ ஐடிகேல வந்து நுழைஞ்சிட்டா இது மூலமாக நிறைய வேலை வாய்ப்பு கிடைக்கும் போல் அப்படின்னு வந்து நிறைய பேர் ஜாயின் பண்ண நினைக்கிறாங்க. ஆனால் நம்மளுடைய சூழ்நிலை வந்து பார்த்திங்கன்னா இப்போ தலைகீழாக இருக்குது. என்னென்னா இல்லம் தேடி கல்வியில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கக்கூடிய தன்னார்வலர்களே வந்து ஆட்குறைப்பு பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா வந்து நிறைய மையங்கள் வந்து சரியாக செயல்படுறதில்ல, மாணவர்கள் இல்லை, தன்னார்வலர்கள் வந்து கிளாஸ் எடுக்கிறது இல்லை, ஆனால் வந்து அவங்களுக்கு ஊக்கத்தொகையெல்லாம் வந்துட்டுருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய புகார்கள் தன்னார்வலர்கள் மேலே தன்னார்வலர்களே வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இது எவ்வளோ பேருக்கு வந்து தெரியும்னு தெரியல. அதனாலவே தான் புதுசாக அதை எப்படி கண்டுபிடிக்கிறதுன்றதுக்காகவே தான் இந்த மைய செயல்பாட்டு அறிக்கைன்னு சொல்லிட்டு ஒன்று நம்மளுடைய ஆப்லேயே அறிமுகப்படுத்தினாங்க. ஸோ அந்த மைய செயல்பாட்டு அறிக்கையை வந்து ஃபில் பண்ணி அமிச்சா அதில் வந்து நிறைய பேரை ஃபில்டர் பண்ணிட முடியும். அப்போ யாரெல்லாம் வந்து நான் கிளாஸ் எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சும்மா சொல்லிட்டு இருக்காங்களோ அவங்க எல்லாரையும் வந்து நம்ம ரெடியூஸ் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து இந்த மைய செயல்பாட்டு அறிக்கையை வந்து ரெடி பண்ண சொல்லியிருக்காங்க. ஸோ அதை வந்து நிறைய பேர் வந்து சப்மிட் கொடுத்தாச்சு. இது மூலமாக கண்டிப்பாக நான் எப்போவுமே வந்து சொல்லியிருந்தேன், ஆப்பில் ஒரு அப்டேட் கொடுத்து அதில் நம்மளை ஃபில் பண்ண சொல்கிறாங்கன்னா அதில் கண்டிப்பாக ஏதோ ஒரு விஷயம் இருக்குன்னு தான் அர்த்தம். அப்போது ஏதாவது ஒரு வாய்ப்பு வரலாம். ஆனால் இப்போ என்ன பண்ணியிருக்காங்கன்னா இந்த மைய செயல்பாட்டு அறிக்கையை வந்து மையங்களை குறைக்கிறதுக்காக தான் அப்படின்னு நம்ம உறுதியாக சொல்லிடலாம். இப்போவுமே வந்து அதுக்கான ஆய்வு தான் வந்து போயிட்டுருக்கு. ஸோ எத்தனை சென்டரை வந்து அவங்க ரெடியூஸ் பண்ண போகிறாங்கன்னு தெரியல. நிறைய பேர் நல்லா கிளாஸ் எடுத்துமே ஃபோட்டோ இல்லாததால் அவங்க அப்டேட் பண்ணாமல், அதாவது அப்லோட் பண்ணாமல் சப்மிட் கொடுத்துட்டாங்க. ஸோ அவங்களுக்குலாம் வந்து என்ன பண்ண போகிறாங்கன்னு சொல்லிட்டு தெரியல. ஸோ நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஆனால் புதுசாக வந்து யாரையும் வந்து தன்னார்வலர்களாக தேர்ந்தெடுக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. மேபி ஏதாவது ஒரு சில இடங்களில் தன்னார்வலர்களே இல்லை, ஆனால் பிள்ளைங்க வந்து இருக்காங்க அப்படின்னா அந்த இடத்துல வேக்கன்சிக்காக அந்த கோஆர்டினேட்டரோ இல்லை அந்த ஸ்கூலில் இருக்கக்கூடிய டீச்சர்ஸை காண்டாக்ட் பண்ணுறது மூலமாக வந்து மேபி நம்ம அங்கே ஒர்க் பண்ண முடியும். மற்றபடி வந்து ஒரு மாஸ் ரெக்ரூட்மெண்ட் அப்படிங்கிறது இல்லம் தேடி கல்வியில் இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. இனிமேல் இல்லம் தேடி கல்வியிலையும் வந்து சேர முடியாது. இருக்கிறவங்களை வச்சு தான் வந்து இல்லம் தேடி கல்வியை வந்து நடத்த போகிறாங்க. அதே போல் இருக்கிறவங்களுக்கே வந்து முடிஞ்ச அளவுக்கு ஒரு நல்ல வாய்ப்பை கொடுத்து அவங்கள வந்து வேறு ஃபீல்டில் வந்து மாற்றி விடணும் அப்படின்னு தான் வந்து ட்ரை பண்ணுறாங்க. ஸோ அதனால தான் வந்து இப்போ கூட ஒரு எட்டாயிரத்தி இரநூத்தி ஒன்பது போஸ்டிங்கில் கிட்டத்தட்ட ஒரு ஏழாயிரத்துக்கும் மேலே தன்னார்வலர்களை தான் வந்து செலக்ட் பண்ணியிருக்காங்க. இது வந்து எப்போ ட்ரைனிங் வரும்னு தெரியல. ஏன்னா வந்து தற்காலிகமாக போஸ்ட்போன் பண்ணி வச்சுருக்காங்க. இருந்தாலும் நம்ம நம்பிக்கையோடு காத்திருப்போம், என்ன நடக்குது அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். நன்றி.